கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மோடு இருந்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாளைக்கு வசனம் லூக்கா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனோ தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். தேவன் நம்ம கிட்ட தாழ்மையின் ஒரு இருதயத்தை எதிர்பார்க்கிறார். 10ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் தாழ்ந்த இடத்தில் உட்காரு, அப்பொழுது உன் அழைத்தவன் வந்து சிநேகிதனே உயர்ந்த இடத்தில் வாரும் என்று சொல்லும் போது உன்னுடனே கூட பந்திருக்கிறவர்களுக்கு முன்பாக உன்னை கனம் உண்டாகும். யார் கனம் உண்டாகுறதுன்னா தன்னை தாழ்த்துறவனுக்கு கனம் உண்டாகுது. ஒரு இடத்துல அழைக்கப்பட்டு இருக்கிறோம், அங்க வந்து நம்ம தாழ்ந்த இடத்துல வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் வேலை சொல்றது. ஏன்னா அப்பதான் நம்ம அழைச்சவங்க நம்ம கிட்ட வந்து சிநேகிதனை மேல வான்னு சொல்லுவாங்க. அப்ப அழைக்கப்பட்டவர்களுக்கு முன்பாக நம்ம கனம் உண்டாகும்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளை தாழ்த்தணும். எந்த வேலை செய்தாலும் சரி, இல்ல கர்த்தருக்கு என்று செய்யற வேலையா இருந்தாலும் சரி, நம்மளை தாழ்த்தணும். முதலாவது நம்ம மேட்டுமை அடையாதபடி நம்ம தாழ்த்தணும். ஏன்னா மேட்டுமை நிமித்தம் அநேகர் வாழ்க்கை இழந்திருக்காங்க வேதாகமத்துல. மேட்டுமை கொண்டதுனால கர்த்தர் விரோதமா பாவம் செய்து அநேக பாவத்தினால் ஈடுபட்டு கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா பெருமையுள்ள இருதயம், மேட்டிமுள்ள இருதயம். அதனால நம்ம தன்னை தான் உயர்த்தாம நம்மளை தாழ்த்தணும். உயர்த்துறதுக்கு நம்ம வந்து ஏமாத்த வேதம் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். அவர் நம்மளை நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். அதனால வந்து தாழ்மை போல நம்ம வாழணும். தாழ்மை நம்ம ஒரு அடையாளத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். தாழ்மையின் அடையாளம் நம்ம மட்டுமா கர்த்தர் நம்மளை பாதுகாத்திருக்கிறாரு. நம்ம பெருமை பாராட்டாதபடி தாழ்மையின் இடத்தை நம்ம பிடித்துக் கொள்ளணும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.